அமாவாசை தினத்தில் விரதம் இருப்பது இந்து மதத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலம் பித்ரு தோஷங்கள் நீங்கும் என நம்பப்படுகிறது. அமாவாசை விரதத்தின் பலன்களில் மன அமைதி, பாவ நிவர்த்தி மற்றும் தீராத நோய்கள் குணமாகுதல் உள்ளிட்டவை அடங்கும். விரதம் இருப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசியை பெறலாம். விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி, சுத்தமான ஆடைகளை அணிந்து இறைவனை வழிபட வேண்டும். பகல் முழுவதும் உண்ணாவிரதமாக இருந்து தண்ணீர், பழச்சாறு, பால் போன்ற திரவப் பொருட்களை மட்டும் உட்கொள்ளலாம். மாலையில் மீண்டும் நீராடி பூஜை செய்து பின்னர் விரதத்தை முடிக்கலாம். அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை தயாரித்து காக்கைகளுக்கு படைப்பது வழக்கமாகும். இது அவர்களின் ஆத்மா சாந்தியடைய உதவும் என நம்பப்படுகிறது.